ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரான் வறுவல் எப்படி செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ அளவுக்கு ப்ரான் வாங்கியிருக்கேன். இதை மேலே இருக்கிற நரம்பு பகுதியெல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கலருக்காக 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், காரத்துக்காக அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையில் 4 எடுத்திருக்கேன், அதை பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் மசாலா பொடி போட்டாச்சுங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்துட்டேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நீங்கள் மசாலா பொடி போடும்போதே அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் கலந்து விட்டுட்ட பிறகு 1/2 அன் ஹவர் கிட்ட மூடி வச்சிடலாம். அது நல்லா கொஞ்ச நேரம் ஊறட்டும். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. ப்ரானில் நல்லா மசாலாலாம் ஊறி இருக்கும். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம மசாலா போட்டு கலந்து வச்சுருக்கிற ப்ரானை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ப்ரானை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்ட பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ப்ரான்லேருந்தே தண்ணி விடும். அந்த தண்ணியிலே ப்ரான் வெந்து வந்துடும். ஒரு 7-8 நிமிஷம் ப்ரான் வெந்தால் போதும். ப்ரான்லேருந்து தண்ணி வந்திருக்கு. தண்ணி வத்துற அளவுக்கு ப்ரானை வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் ப்ரான் மேலே நல்லா கோட்டாகி வரும். அது வரையும் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கலாம். ப்ரான் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbowskylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.